ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினேழு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. வட்ட வடிவ மட்டைப்பந்துனா கிரிக்கெட் திடலின் ஆரம் எழுபத்தி ஆறு மீட்டர். அத்திடலை சுற்றிலும் ரெண்டு மீட்டர் அகலத்தில் மழைநீர் வடி வடிவதற்கான வடிகால் டிரைனேஜ் அமைக்க வேண்டியிருந்தது. ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி எண்பது வீதம் செலவானால் அந்த வடிகால் அமைக்க தேவையான மொத்த தொகையை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது வந்து திடலின் ஆரம் வந்து இது உள்வட்ட ஆரம்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டு மீட்டர் சொல்லியிருக்கிறது, இதோட இது கூட்டிகிட்டு வெளிவட்ட ஆரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு ஒரு சதுர மீட்டருக்கு நூற்றி எண்பது ரூபானா நம்ம வர ஆன்சரை அது கூட பெருக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு திடலின் உள் வட்ட ஆரம்னா ஸ்மால் ஆரை குறிக்கும். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, எழுபத்தி ஆறு மீட்டர். அதுக்கப்புறம் விளையாட்டு திடலை சுற்றி மழை நீர் வடிகால் அமைக்கப்படுகிறது அமைக்கப்படுகிறது. அப்போது எனவே வெளிவட்ட ஆரம் வெளிவட்ட ஆரம்னா கேபிட்டல் ஆறு, இது எழுபத்தி ஆறு கூட்டல் இங்கே ரெண்டு மீட்டர் அகலம் சொல்லியிருக்காங்களே, இது கூட்டிடணும். அப்போ என்ன வரும், எழுபத்தி எட்டு மீட்டர். அப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். வட்ட பாதையின் பரப்பளவு is equal to pi r square கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அதுக்கப்புறம் பை நீங்கள் பொதுவாக வெளியே எடுத்தீங்கன்னா கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் ஆர் ஸ்கொயருன்னு வரும். பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆர் வந்து எழுபத்தி எட்டு ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் வந்து எழுபத்தி ஆறு ஸ்கொயர். அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அப்போ எழுபத்தெட்டு பெருக்கல் எழுபத்தி எட்டு கழித்தல் எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுபத்தி ஆறு. அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா எழுபத்தி எட்டு பெருக்கல் எழுபத்தி எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு மீதி ஆறு. அப்போது ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறோட ஆறு கூட்டினிங்கன்னா அறுபத்தி ரெண்டு. மறுபடியும் எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறோ ஐம்பத்தி ஆறுனா ஆறு மீதி அஞ்சு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்பதோட அஞ்சு கூட்டினிங்கன்னா ஐம்பத்தி நாலு.
அப்போ கூட்டினீங்கன்னா நாலு எட்டு பூஜ்ஜியம் ஒன்றுனா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு. ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு கழித்தல் இது எழுபத்தி ரெண்டால் பெருக்குனிங்கன்னா எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுபத்தி ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு மீதி மூணு. அப்போ ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட மூணு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. அதே மாதிரி ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போதோட நாலு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி மூணு. அப்போது ஆறு அஞ்சு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, நாலு மூணு கூட்டினீங்கன்னா ஏழு அஞ்சு. அப்போது ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுன்னு ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கழிச்சிங்கன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. பாருங்கள், இங்கே கடன் கொடுத்தீங்கன்னா இது பதினாலுன்னு ஆகிடும். பதினாலில் ஆறு போச்சுன்னா எட்டு, அப்போ இங்கே ஏழு இருக்கும். ஏழில் ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். இங்கே கடன் வாங்கினீங்கன்னா பத்தாயிடும். பத்தில் ஏழு போச்சுன்னா மூணு, இங்கே அஞ்சு இருக்கும். அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ முந்நூற்றி எட்டு. அப்போ முன் முந்நூற்றி எட்டுன்னு வரும். அப்புறம் ஏழால் நீங்கள் வகு வகுத்தீங்கன்னா நாலு ஏழு இருபத்தெட்டு, மீதி ரெண்டுன்னா இருபத்தெட்டு, மறுபடியும் நாலு ஏழு இருபத்தெட்டு, அப்போ நாற்பத்தி நாலு. இப்போ இருபத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி நாலு. அப்போது இருபத்தி ரெண்டும் நாற்பத்தி நாலையும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி நாலு பெருக்குனீங்கன்னா ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு. அப்போ எட்டு எட்டு எட்டா பதினாறு, மீதி ஒன்று ஒம்பது. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இது மீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்படி இல்லைன்னா சதுர மீட்டருன்னு வரும். அப்போது ஒரு சதுர மீட்டருக்கு நூற்றி எண்பது ரூபா சொல்லியிருக்காங்களா. அப்போ பாருங்கள், வடிகால் அமைக்க ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி எண்பது செலவாகிறது. தேர்ஃபோர் மொத்த செலவு மொத்த செலவுனா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பெருக்கல் ஆயிரத்தி எண்ப நூற்றி எண்பது. அப்போது இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பெருக்கல் நூற்றி எண்பது, எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு ஆறு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டோட ஆறு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி நாலுக்கு நாலு மீதி அஞ்சு, ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா எழுபத்தி ஏழு.
அதுக்கப்புறம் எட்டு ஒன்று எட்டு, ஆறு ஒன்று ஆறு, ஒம்பது ஒன்று ஒம்பது. அப்போ பூஜ்ஜியம் நாலு எட்டு நாலு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒன்றா ஏழு கூட்டிங்கன்னா எட்டு, எட்டோட ஆறு கூட்டிங்கன்னா பதினாலு, மீதி ஒன்று, ஒன்று ஒம்பது பத்து பதினேழு. அப்போது ஆன்சர் என்ன வருது? ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்து இரநூத்தி நாற்பதுன்னு வரும். அப்போ இது ரூபாயில் எழுதிடுங்க. இவ்வளோ காசு அவங்களுக்கு செலவாகும், ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினேழு முடிஞ்சிச்சு.